பாருங்கள் என்று சொன்ன வீரன் அந்த காயை அருகில் உள்ள கல் மீது வைத்து தட்டினான். அது இரண்டாக உடைந்து ஒரு துண்டை எடுத்து இடுப்பு துணியில் முடித்து கொண்டான். மறு துண்டை கல்லால் தட்டி பொடி பொடியாக ஆக்கினான். அதை துளியும் மிஞ்சாமல் எடுத்து குளத்தில் தூவி விட்டான். அவன் தூவிய இடத்தை பார்த்து கொண்டிருந்தான் மதக்கன். நீர் சிறிது கலங்க ஆரம்பித்தது. சிற்றலைகள் தோன்றின. வீரன் சொன்னான், இது கொல்லிக்காட்டு விதை, காய் காய் கொல்லி விதை என்றும் சொல்வோம். அதை மீன்களும் பறவைகளும் விரும்பி தின்னும். பிறகு சிறிது நேரத்திலே மயக்கம் அடைந்துவிடும் என்றான். மதக்கன் ஆச்சரியத்தோடு கேட்டான், மீன் எப்படி மயக்கம் அடையும்? அதோ பாருங்கள் என்றான் வீரன். மதக்கன் அந்த இடத்தை பார்க்க மீன்கள் மேலும் கீழுமாக சுழன்றும் பிறண்டும் நீந்தி கொண்டிருந்தன. பெருமீன் ஒன்றை வாலை மட்டும் மெல்ல அசைந்தபடி மிதக்க ஆரம்பித்தது. வீரன் உள்ளே இறங்கி ஒவ்வொன்றாக எடுத்து கொடுக்க ஆரம்பித்தான். வாய் பிளந்து நின்ற மதக்கன் அதை வாங்கினான். 8 பேருக்கு தேவையான மீன்களை எடுத்த பிறகு வீரன் கரை ஏறினான். இன்னும் சில மீன்கள் மிதந்து கொண்டிருந்தன. நமக்கு இவை போதும், அவை சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து நீருக்குள் சென்றுவிடும். அதுவரை பறவைகள் ஏதும் கொத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நெருப்பு மூட்ட தீக்கள் எடுக்க சென்றான் வீரன். மதக்கன் பார்த்து கொண்டே இருந்தான். அரண்மனைக்கு சென்ற வீரர்கள் பெரும் தாலி பானை தூக்கி வந்து பாரியின் முன்னால் வைத்தனர். மதக்கனின் கண்கள் ஆச்சரியம் நிற்காமல் பானைக்குள் பார்த்தன. அதே காய்கள். பாரி சொன்னான், எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக் கொள்ளுங்கள். தேக்கனின் மனம் பதறியது. ஆதினிக்கு என்ன சொல்வது என புரியவில்லை. குல வழக்கங்களை மீறும் இடங்களுக்கு சாட்சியாக நிற்பவர் யாராக இருந்தாலும் உள்நடுக்கம் கொள்வார்கள். எல்லோரும் ஒருவித அச்சம் உண்டானது. இறுக்கமான அந்த சூழலில் மதக்கனின் இரு கைகளும் தாலிக்குள் இருந்து கொல்லிக்காட்டு விதையை கை நிறைய அள்ளின. தடாரி பேரொலி எழுப்பிய போது உணர்ந்ததைப் போல பல மடங்கு நடுக்கத்தை இப்போது உணர்ந்தான். யவனர்கள் சொல்லாண்டிய கப்பல் வழக்கம் போல் அரபு துறைமுகங்களில் தங்காமல் ஓசிலஸ் வழியாக சிந்து நதியின் முகத்துவாரத்தில் இருக்கும் பாப்ரிக்கன் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தது. கப்பலின் மாலுமி எபிரஸ் நீண்ட கால கடல் அனுபவம் பெற்றவன். கடற்காற்றின் குறிப்பு அறிந்து கப்பலை செலுத்துவதில் கை தேர்ந்தவன். அதனால்தான் மிகப்பெரிய கப்பலான சொலாண்டியாவின் பயணம் இவன் வசமே பல ஆண்டுகளாக ஒப்படைக்கப்பட்டது. கப்பலின் பாதுகாப்பு தளபதி திரியேஷன்ஸ் தனி ஒருவனை கப்பலை நகர்த்தி விடுவது போன்ற உடல் அமைப்பு கொண்டவன். கடற்கொள்ளையர்களிடம் இருந்து தற்காப்பு சொலாட்டியாவின் பயணம் தொடர்ந்தது. வெற்றிகரமான அமைய இவனே முதற்காரணம். இவனது படை வீரர்களும் அபார்ண திறமை கொண்டவர்கள்.
பாப்ரிக்கன் துறைமுகம் சரக்கு வர்க்கத்தில் முக்கியமானது என சொல்ல முடியாது. ஆனாலும் கப்பல்கள் பல நாட்கள் இங்கு தங்கி செல்வது வழக்கம். காரணம், இந்த நிலப்பரப்பின் தனித்த அடையாளமாக விளங்கும் யவன் இந்திய வம்ச கலப்பால் உருவான அழகிகள் ஒரு சாயலில் யவன தேவதைகளாகவும் மறு சாயலில் இந்திய பதுமைகளாகவும் காட்சி தருபவர்கள். அவர்களின் படுக்கையை விட்டு கப்பல் மாலுமிகள் அவ்வளவு எளிதில் விலகுவதில்லை. நீலம் பூத்த கண்களையும் செழித்த செங்கை கொங்கைகளையும் ஒரு சேர பார்க்கும் எந்த ஆணும் அணைய கையை பிரித்தெடுக்க மாட்டான். வேறு வழியே இல்லாமல் தான் எபிரஸ் வெளியேறி கப்பலுக்கு வந்து சேருவான். ஆனால் திரியேசிஸ் வந்து சேர அதன் பின் ஒரு வாரம் கூட ஆகலாம். வளைகுடா ஆழமற்றது மட்டுமல்ல, கூர்மையான பாறைகள் நிரம்பியதும் கூட. எந்த நேரத்திலும் கப்பலின் அடிபாகம் நொறுங்கும் ஆபத்து உண்டு. மிக கவனமாக அதை கடந்து சுபஹரா வந்து சேர வேண்டும். கரையை ஒட்டி பயணிக்கும் இந்த போக்குவரத்து தான் துருவங்களை கடந்த வணிகத்துக்கு அச்சாணியாக இருக்கிறது. ஆனால் அவற்றின் மிக ஆபத்தான பகுதிகளாக மேலிடமும் மங்களகிரியும் அடுத்தடுத்து உள்ளன. இந்த கடற்கொள்ளைக்காரர்களின் நாடாக யவனவர்கள் குறிவைத்துள்ளனர். இதை கடப்பதுதான் மொத்த பயணத்திலும் மிக சவாலான காரியம். இதை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு தீண்டலிசத் வந்துவிட்டாலும் யவனவர்கள் தொண்டையாய்தான் தீண்டிஸ் என அழைத்தார்கள். அவர்கள் இந்த நிலப்பரப்புக்கு சம்புத்திய தீவு, அதாவது நாவல் தீவு என பெயர் இட்டிருக்கிறார்கள். நாவல மரங்கள் அதிகம் இருக்கும் காரணத்தால் இந்த பெயர். இந்த நிலப்பரப்பு நாற்சதுரடி வடிவில் உள்ளது என்றும் இதில் 65 நதிகளும் 128 நாடுகளும் உள்ளன எனவும் அவர்கள் குறித்து எடுத்து வைத்திருந்தனர். இந்த நாற்சதுரடிக்கு ஒரு முனை திரும்பவும் இடமே தொண்டி. இங்கு வந்துவிட்டால் அதன் பிறகு மிக பாதுகாப்பான பயணம் ஆரம்பமும் ஆகும். அது மட்டுமல்ல, இந்த நெடும் பயணத்தில் முக்கிய வணிகமே இனிமேல் தான் உள்ளது. நாற்சதுரத்தின் முதன் முனையாக தொண்டியை விட்டு திரும்பும் கப்பல்கள் அடுத்து முசிறியை அடையும். அதன் பிறகு சற்று பயணித்து மறு திருப்தியில் குமரியை அடையும். அங்கு இருந்து கொற்கைக்கு செல்லும். பின்னர் புகார் வந்து சேரும். கப்பலின் பெரும்பாலான பொருட்கள் இறக்கி ஏற்பட்ட கப்பலின் மீண்டும் யவனத்தை நோக்கி பயணத்தை தொடங்கும். சுலாண்டியா கப்பல் நண்பகலில் தொண்டி துறைமுகத்திற்குள் நுழைந்து பிரம்மாண்டமான கப்பலின் வருகை மிக தொலைவிலே கண்டறியப்பட்டுவிடும். பாய்மரத்தின் உப்பிய வயிற்றில் விலை மதிப்பற்ற வணிகத்தின் சூழ் கொண்டு வரும் யவனவ தேவதை போல சுலாண்டியா வந்து நிற்கும். கடற் காகங்களின் கரைச்சல் அலைச்சின் சத்தமும் மிஞ்சி கொண்டிருக்க எபிரஸ் நங்கூரத்தை இறக்க உத்தரவிட்டான்.